இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஹாட் டாபிக் என்னன்னா, மலையாள சினிமாவை தொடர்ந்து தமிழ் சினிமாலையும் hema committee வரப்போகிறதா பேசிகிட்டு இருக்காங்க. கடவுளின் பூமின்னு சொல்லப்படுற கேரளாவில் இப்படியெல்லாம் நடக்குமா, இல்லை இது ஒன்றும் புதுசு இல்லை, முன்னாடியிலேருந்து இப்படி நிறைய நடந்திருக்குமோ அப்படின்னு எல்லாரையும் யோசிக்க வச்சிருக்கு இந்த hema committee. எதுக்காக இந்த hema committee? ரெண்டாயிரத்தி பதிமூணில் மினு முனீருங்கிற லேடி ஆக்ட்ரஸ் அவங்க ஃபஸ்ட்டு படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது அவங்க கூட நடித்த ஆக்டர் ஒருத்தர் அவங்க கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீ எஸ்ன்னு சொன்னால் உனக்கு சினிமாவில் நிறைய சான்ஸ் வாங்கி தரதா சொல்லி அவங்க கிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அவர் இப்படி கேட்டது இவங்களுக்கு அதிர்ச்சியாகவும் இதுக்கு மேலே இவர் கூட நடிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்காங்க. திலகன் இறந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய ஆக்டர் எனக்கு ஃபோன் பண்ணி ரூமுக்கு கூப்பிட்டாரு. அவர்கிட்ட நான் அண்ணனாக தான் பழகியிருக்கேன். இத்தனைக்கும் அவர்கிட்ட சினிமா சான்ஸ் கூட நான் கேட்டதில்லை. இப்படி அவர் கேட்டது மனசுக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் இவரை போய் அண்ணனாக நினச்சிட்டோமேனு பல நாள் ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ஒரு சம்பவம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரேவதி சம்பத்துக்கு மலையாளம் ஆக்டர் சித்திக் சான்ஸ் வாங்கி தரதா சொல்லி ரூம் கூப்பிட்டு அபியூஸ் பண்ணதா சொல்லியிருக்காங்க. சித்திக் அம்மா கமிட்டியில் செக்ரட்டரியாக இருக்கிறதுனால அப்போதைக்கு அவர் மேலே எந்த பழியும் சொல்ல முடியல. எல்லா விஷயமும் வெளியில் வர ஒரு பாயிண்ட் இருந்திருக்கும் இல்லையா, அது ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆக்டர் திலீபன் பாவனாவை கடத்தி காருக்குள்ளேயே வச்சு அபியூஸ் பண்ணதா ஒரு வீடியோ வச்சுக்கிட்டு மிரட்டினதா பாவனா தைரியமாக மீடியா முன்னாடி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் பார்வதி டபிள்யூசிசின்னு ஒரு கமிட்டி உருவாக்கி அதில் யார் யார் ஜாயின் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ரம்யா நம்பீசன் அப்புறம் நிறைய ஹீரோயின் கமிட்டியில் சேர்ந்தாங்க. கவர்மெண்ட் சைடில் ரெண்டாயிரத்தி பதினேழில் நீதிபதி ஹேமா தலைமையில் hema committee உருவாக்கி பாதிக்கப்பட்ட மேக்கப் ஆர்டிஸ்ட்லேருந்து ஹீரோயின் வரைக்கும் கொடுத்த வாக்குமூலத்தை வச்சு முந்நூறு பக்கம் கேஸை ஃபைல் பண்ணுறாங்க. இதில் பதிமூணு ஆக்டரும் அஞ்சு பெரிய ஹீரோவும் சிக்கியிருக்காங்க. இப்போ எல்லாம் சினிமாவில் நடிக்க அக்ரிமெண்ட் போடுவாங்க இல்லையா, அப்போது ஏபின்னு ஒரு கேட்டகரி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏனா எனக்கு நடிக்கிறதுக்கு ஓகே, ஈனா எல்லாத்துக்கும் ஓகேன்னு அர்த்தமா? இந்த விஷயமும் ஹேமா கமிட்டியில் இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த நியூஸோட எதிரொலியாக அம்மா அசோசியேஷன் கமிட்டியில் இருந்த அதுவும் மோகன்லால் சார் உட்பட பதினேழு பேர் ரிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பிரச்சனை முடியறதுக்குள்ள அடுத்த பிரச்சனையாக நாற்பது வயசு லேடி ஒருத்தவங்க நிவின் பாலி உட்பட ஆறு பேர் சேர்ந்து அவங்கள அபியூஸ் பண்ணதாகவும் புகார் கொடுத்துருந்தாங்க. யாருன்னே எனக்கு தெரியாதுன்னும் அவங்க என் மேலே வீணாக பழி போடுறாங்கன்னு நிவின் பாலி தரப்புலேருந்து சொல்லப்பட்டது. ஹீரோ பிருத்திவிராஜ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது எனக்கு ஷாக்கிங்காகவே இல்லை, இது முன்னாடியே வெளியில் வந்திருக்கணும். குற்றம் செஞ்சவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக தண்டனைங்கிறது கிடைக்கணும். மற்றும் டொவினோ தாமஸ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவங்க எல்லாருக்கும் கடுமையான தண்டனைங்கிறது கொடுத்தே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் one of the committee member Ananya என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தப்பு செஞ்சவங்க தானே பயந்து ரிசைன் பண்ணணும், நான் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பெரிய நடிகர்கள் எல்லாமே வாயை திறக்காமல் இருக்கிறதுலே தெரியுது அவங்க மரண பீதியில் இருக்காங்கன்னு. பிரச்சனை மலையாள சினிமாவில் மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் இருக்க இருக்க தான் செய்யுது. சில வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் பாடகி சின்மயிக்கு அப்படி ஒரு விஷயம் வைரமுத்தால நடந்ததா அவங்களே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயமும் கோலிவுட்டில் பெரிய சர்ச்சையாக பேசப்பட்டது. அந்த விஷயம் முடியறதுக்குள்ளேயே சிங்கர் சுசித்ராவும் சில வருஷத்துக்கு முன்னாடி தனுஷும் அனிருத்தும் சேர்ந்து எனக்கு மயக்க மருந்தை கொடுத்து என்கிட்ட ஃபிசிக்கல் ஹராஸ்மெண்ட்டாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு ட்வீட் போட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தனுஷ் அமலாபால் கூட சேர்ந்துருக்கிற ஃபோட்டோவும் அனிருத் ஆண்ட்ரியா இருக்கிற ஃபோட்டோவும் எல்லாம் ட்வீட் பண்ணி சினிமா வட்டாரத்தில் ஒரு பூகம்பமே பண்ணியிருந்தாங்க. ஆனால் அடுத்த நாளே காலையிலேயே அவங்க ட்வீட் அக்கௌண்ட்ஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே டெலீட் பண்ணியிருந்தாங்க. தனக்கு ஏற்பட்ட கொடுமைகளை அவங்க சோர்ஸ் வெளிப்படுத்தக்கூட முடியாத நிலைமையில தான் தமிழ் சினிமா இருக்குது. பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலும் வெளியே சொன்னால் மட்டுமே இந்த மாதிரி அபியூஸ் எல்லாம் வெளியே தெரியும். அப்போதான் ரசிகர்களுக்கு தன்னோட ஹீரோக்களோட உண்மையான பல முகங்கள் வெளியே தெரியும்.